சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு மனிதன் எத்தனை வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறான், எத்தனை வசதி வாய்ப்புகளோடு வாழ்கிறான் என்பது பெரிய விஷயம் இல்லை. நாலு பேருக்கு நல்லவன் என்ற பெயரையும் நாலு பேருக்கு உதவிகள் செய்தால், புண்ணியம் சேர்த்து வைத்தால்தான் வாழ்க்கையை தொடர்ந்து நல்ல முறையாக வாழ முடியும். புண்ணியங்களை சேர்க்காமல் பாவத்தை மட்டுமே சேர்த்து கொண்டு இருந்தால் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட வேண்டும். ஆடின ஆட்டத்திற்கு இப்பொழுது இவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். விதி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்குள், விதி அவர்களுடைய வாழ்க்கையை முடிப்பதற்குள் நீ இதை கேட்டாக வேண்டும் என்று தான் நான் ஓடோடி வந்தேன். எத்தனை தீங்குகளை செய்தாலும் இன்னும் சுகமாக வாழ்கிறார்கள் என்று நான் ஓடோடி வந்தேன். எத்தனை தீங்குகளை செய்தாலும் இன்னும் சுகமாக வாழ்கிறார்கள் என்று நீ சொன்ன அந்த நபர்கள் இப்பொழுது விதியின் விளையாட்டால் வாழ்க்கையை இழக்க காத்திருக்கிறார்கள். எப்படி என்று கேட்கிறாயா? பாவத்தின் கணம் அதிகரிப்பதால் அவர்களின் பாவ மூட்டை அருந்துவிட்டது. அதனால் அவர்களின் விதியும் முடியப் போகிறது. ஆடாத ஆட்டங்கள் ஆடி அவர்களுக்கு ரத்தம் சூடாக இருக்கிறதே என்று எத்தனை பேரின் வயிற்றெரிச்சலை வாங்கி கொண்டார்கள். எத்தனை பேர் வயிறு வயிறு எரிந்து சாபம் விட்டவர்களின் நிலைதான் இருக்கும். இடம் இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் இருப்பது கூட இப்பொழுது யாருக்கும் தெரியவில்லை. அப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளவிடப்பட்டு அவர்களின் பாவம்தான், அவர்கள் செய்த கொடூரம்தான், அவர்கள் செய்த இத்தனை வேலைகளையும் இப்பொழுது அவர்கள் மூடி போட்டு விட்டது. குழியில் தள்ள நினைத்தது யாரெல்லாம், ஆனால் இப்பொழுது அவர்களை விதி குழியில் தள்ளப் போகிறது. யாராக இருந்தாலும் ஒருவரின் வாழ்க்கைக்கு பாவம் செய்யக்கூடாது. ஒருவரை அழ வைத்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. இதுவெல்லாம் நிலைத்து இருக்காது. இது தெரிந்து கொண்டாலே வாழ்க்கையின் பாவங்களை சேர்ப்பதை தவிர்த்துவிட்டு புண்ணியத்தை சேர்க்க வழி செய்வார்கள். நான் யாரை பற்றி சொல்கிறேன் என்று புரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? நான் தான் சொன்னேனே பாவம் செய்தவர்கள் என்று. நீயும் என்னிடம் புலம்பினாயே. என்னை அழ வைத்தவர்கள் சிரித்து கொண்டிருக்கிறார்கள், நானோ இன்னும் அழுது கொண்டு தான் இருக்கிறேன் என்று சொன்னாயே. அவர்களை பற்றித்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வேதனையில் இருந்து நீ வெளியே வா. உன் வாழ்க்கையில் இருந்து விடுதலை கிடைத்து நீ அனுபவித்த வேதனையும் வலியும் உன்னை விட்டு போய் உனக்கு நல்லதொரு வாழ்க்கையும் நல்லதொரு வழியும் கிடைக்கும். நீ பொறுமையாக இருந்ததற்கு காலம் பரிசை கொடுக்கப் போகிறது. இன்னும் பொறுமையோடு காத்திரு. உன் வாழ்க்கை வேறு பாதையில் திரும்பப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.